பிளஸ் டூ தேர்வில் நெல்லை பாளை ரோஸ்மேரி மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி மாணவ மாணவிகள் 100% தேர்ச்சி பெற்றுள்ளனர். மாணவி கே பர்வதவர்த்தினி 595 மதிப்பெண் பெற்றுள்ளார். மாணவன் பி ஆனந்த் சுந்தர் 591 மதிப்பெண்ணும், வின்சி ஜிரெட்டி 590 மதிப்பெண்ணும், கே சக்தி பிரசாத் 588 மதிப்பெண்ணும், டி ராகுல் 587 மதிப்பெண்ணும், ஆர் அக்ஷயா 586 மதிப்பெண்ணும் பெற்று பள்ளிக்கு பெருமை சேர்த்துள்ளனர். தேர்வில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளை பள்ளியின் தாளாளர் வெரோனிகா ஜெயராஜ், முதல்வர் ஸ்வீட்டி ராஜ், பள்ளியின் கோஆர்டினேட்டர் ரவிசங்கர், உதவி முதல்வர் மெர்லின் ஸ்டீபன், ஆசிரிய ஆசிரியைகள் மற்றும் பெற்றோர்கள் பாராட்டி கௌரவித்தனர்.
Rosemary Matric Higher Secondary School principal ஆகிய நான் எல்லாம் வல்ல இறைவனுக்கு இந்த நேரத்தில் நன்றி சொல்கிறதுக்கு கடமைப்பட்டிருக்கிறேன். எங்கள் ஸ்டூடெண்ட் பர்வதவர்தினி ஃபஸ்ட் மார்க் வாங்கி 595 வாங்கியிருக்காங்க ஸ்கூல் ஃபஸ்ட்டில். டிஸ்ட்ரிக்ட் லெவலில் செகண்ட் மார்க் வாங்கியிருக்காங்க 595. மூணு சப்ஜெக்டில் சென்டம் வாங்கியிருக்காங்க. அது போக 591 மார்க் வாங்கி ஆனந்த சங்கர்னு ஒரு ஸ்டூடெண்ட் ஃபோர் சப்ஜெக்ட் சென்டம் வாங்கியிருக்காங்க. அதை தொடர்ந்து 590 மார்க்ஸில் இன்னுமாக ஒரு ஸ்டூடெண்ட் த்ரீ சப்ஜெக்ட்ஸில் சென்டம் வாங்கி அருமையாக மார்க் ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. அது போக 100% தேர்ச்சி பெற்று எல்லா மாணவர்களும் அருமையான மார்க் வாங்கி எங்களுடைய ஸ்கூல் பேரை நிலைநிறுத்தியிருக்காங்க. அதுக்காக இந்த நேரத்தில் நான் நிறைய பேருக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். முதலாவதாக DO sir, CO sir மற்றும் எங்கள் தாளாளர் வெரோனிகா ஜெயராஜ் அம்மா, ஜெயராஜ் சார், எங்களோட கோஆர்டினேட்டர் மற்றுமாக வைஸ் பிரின்சிபல், டீச்சர்ஸ், கடைநிலை ஊழியர்கள் எல்லாருமே இதில் ஒரு பங்கு வகிச்சிருக்காங்க. எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இதில் ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டாக இருந்து அருமையாக எங்களுடைய ஸ்கூல் நேமை உயர்த்தியிருக்காங்க. இதுக்காக நன்றி சொல்லிக்கிறேன். Thank you.
Thanks for வாட்சிங் UNMAI SEITHIGAL. நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.